சஷ்டி, கார்த்திகை, செவ்வாய்க்கிழமை மாதிரியான நாட்கள்ல முருகனுக்கு உகந்த நாட்கள்னு கருதி அந்த நாட்கள்ல எல்லாம் பழனிக்கு போகணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்க என்னென்ன மாதிரி ஸ்கேம் எல்லாம் நடக்குது, மக்களை எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க, அங்க கவர்மெண்ட் கொடுத்துருக்க ஃபெசிலிட்டிஸை எப்படியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம தமிழர்கள் யூஸ் பண்ணாம விடுறத மலையாளிகள் எப்படி யூஸ் பண்றாங்க, இது எல்லாத்தையும் தான் நான் இந்த வீடியோல ரொம்ப தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்க வீடியோ ஃபுல்லா பாருங்க, அது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதை பார்த்துட்டு நீங்க பழனி கோயிலுக்கு எந்த டைம்ல கிளம்பலாம், எப்படியெல்லாம் போயிட்டு அங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு வரலான்னு பிளான் பண்ணிக்கோங்க. சரி, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைமா எங்க சேனலை பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பழனி முருகன் கோயில் ஆறு படை வீடுகள்ல ஒண்ணு. இது தமிழ்நாட்டுல இருக்கிற மதுரையில இருந்து நூத்தி பதினஞ்சு கிலோமீட்டர் மேற்காம டிராவல் பண்ணோம்னா மேற்கு மலை தொடர்ச்சிகள் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த கோயில். சரி, அங்க போனோடனேவும் முருகப்பெருமானை எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி போகரால சிலை வடிச்சு வச்சிருக்காரு. போகர் இந்த சிலையை நவபாசானங்கள்னு சொல்லப்படுற ஒரு நச்சு பொருளை பயன்படுத்தி தான் செஞ்சிருக்காருன்றது உலக அறிஞ்ச உண்மையில ஒண்ணு. இன்றைய காலகட்டத்துல இந்த கோயில் பழனி பால தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில்னு மக்களால வழங்கப்படுது. பழனி முருகன் கோயில்ல மிக பிரபலமா இருக்கிற தங்கத்தேர், வைரவேல், தங்க மயில் வாகனம், விஞ்ச் மின் இழுவை வாகனம், அதாவது அங்க இருக்கிற எலக்ட்ரிக் ட்ரெயின், இது எல்லாமேவும் we we C R Murugesa Mudaliar அப்படிங்கிறவரு கோயிலுக்காக நன்கொடையா கொடுத்ததுன்னு சொல்லப்படுறாங்க. சொல்லப்படுறது மட்டும் இல்லாம அங்க அதுக்கான கல்வெட்டுக்கள் எல்லாமே நம்மளால பார்க்க முடியுது. இதை பாக்குற ஒரு சிலர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க வந்து வரி ஏய்ப்பு செஞ்சுதான் இந்த மாதிரி கோயிலுக்காக செய்யறாங்க, இப்படி கோயிலுக்கு செய்யறதுக்கு பதிலா ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கலாம், குழந்தைங்களோட கல்வி செலவுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் பேசினாலுமே இது அவங்க சம்பாரிச்ச பணம், அது அவங்களோட இஷ்டம், அவங்க எந்த விதத்துக்கு செலவழிக்கணும்னு. இது மக்களுக்காக செலவு செய்யப்படலையா அப்படின்னு நீங்க உண்மையா யோசிச்சு பாத்தீங்கன்னா இது மக்களுக்கான மிகப்பெரிய தொண்டா உங்களுக்கே தெரியும். பழனி போனவங்க எல்லாருமேவும் மலை ஏறி போக முடியாது. அதுல வயசு முதிர்ந்தவங்க இருப்பாங்க, பெண்கள் இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க. இன்னைக்கு காலகட்டத்துல ஆம்பளைங்களுக்கே பல நோய்கள் இருக்குது, அவங்களால மலை ஏறுறதுக்கு முடியாத காரியத்துல ஒன்னா இருக்குது. அப்பதான் இந்த விஞ்ச் மின் இழுவை மிஷின், அதாவது இந்த எலக்ட்ரிக் ட்ரெயின் இருக்கு இல்லையா, அது ரொம்பவே இன்றியமையாத தேவையா இருக்குது அந்த கோயில்ல. பல பேர் ஒரு நாளைக்கு குறைஞ்சது கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் கிட்டையாவது அந்த எலக்ட்ரிக் ட்ரெயினை யூஸ் பண்றாங்க. அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டூலா இருக்குது. அதை பார்க்கும்போது எப்படி அவங்க வந்து மக்களுக்காக சேவை செய்யலன்னு சொல்ல முடியும்ன்றது என்னால ஏத்துக்கிற முடியல. பழனிமலை முருகன் கோயிலுக்கு இது வரைக்கும் ஒரு தடவை கூட போல அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த எலக்ட்ரிக் ட்ரெயின் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்னு ரொம்ப தெளிவா சொல்றேன், கேட்டுக்கோங்க. வண்டியை பார்க் பண்ணிட்டு அதுல இருந்து மலைக்கு போற வழியில நம்ம வெளியில போனோம்னா ரோடு ரெண்டா பிரியுது. லெஃப்ட் சைட்ல போனா ரோப் காருக்கு போகலாம், ரைட் சைடு போனா நம்மளுக்கு தேவைப்படுற விஞ்சுன்னு சொல்லப்படுற எலக்ட்ரிக் ட்ரெயின் பக்கமா நம்ம போகலாம். சரியா? அந்த விஞ்சு சைடு திரும்பின உடனேவும் நம்ம ரைட் சைட்ல ஃபர்ஸ்ட் ஒரு பூ பழம் விற்கிற கடை இருக்கும். அந்த கடையில ஒருத்தர் வெளியில நின்று இங்க செப்பலை ஃப்ரீயா விட்டுக்கலாம், ஆனா அதுக்கு பதிலாக நீங்க தேங்காய் பூ பழம்லாம் வெறும் நாற்பது ரூபாய் தான் வாங்கிக்கோங்க அப்படின்னு ஸ்கேம் பண்ணுவாரு. இல்ல செப்பலை விடுறதுக்கு கோயில் சார்பில் எதுவுமே ஏற்படுத்தலை அப்படின்னு கேட்டா இங்க நீங்க செப்பலை கழட்டி விடலைன்னா உள்ள எங்கேயுமே விட முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்மளை ஏமாத்த ட்ரை பண்ணுவாரு. அது உண்மையே கிடையாது. நீங்க ஒரு நாலஞ்சு ஸ்டெப் முன்னாடி வச்சா போதும், உங்களோட லெஃப்ட் சைட்ல கவர்மெண்ட் கோயில் சார்பில் ஏற்படுத்தப்பட்ட செப்பல் விடுறதுக்கான ஒரு ஸ்டோர் மாதிரி இருக்கும். அங்க எப்பவும் போல எல்லா கோயில்லையும் மாதிரி நம்ம செப்பலை கொடுத்துட்டு உள்ள போகலாம். அங்க போய் ஒரு நாலஞ்சு ஸ்டெப் வச்சோம்னா நம்ம ஃபோன், நம்ம கையில இருக்கிற எல்லா விதமான டிவைஸ் எல்லாத்தையும் ஒரு டிவைஸுக்கு அஞ்சு ரூபான்ற விகிதத்துல நம்மளோட போட்டோவை எடுப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கிக்கிடுவாங்க. அதை வந்து கம்ப்யூட்டர்ல அப்லோட் பண்ணிட்டு நம்ம கிட்ட இருக்க டிவைஸ் எல்லாத்தையுமே வாங்கி ஒரு பவுச்ல போட்டு உள்ள வச்சிருவாங்க. இது வழக்கமா இப்பெல்லாம் எல்லா கோயில்லையுமே நடக்கிற விஷயம்தான். பிளஸ் இன்னொரு அதுல விஷயம் என்னன்னா, அதுல வந்து நம்மளுக்கு டோக்கன் மாதிரி ஒரு கார்டு கொடுத்துருவாங்க. அதை வச்சு யாரு ஃபர்ஸ்ட் போனை கொண்டு போய் அந்த கவுண்டர்ல கொடுத்தோமோ அவங்களே தான் ரிட்டர்ன் வாங்கிக்கிறணும். இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம லைன்ல நிக்கலாம் அப்படின்னு போய் நிக்கிறப்பதான் நம்மளுக்கான மிகப்பெரிய செகண்ட் ஸ்கேம் நடக்கும். லைன் வந்து நம்ம தூரத்துல இருந்து பாக்கிறதுக்கு ரொம்ப பெருசு மாதிரி தெரியும். அதை நினைச்சிட்டு நம்ம ஏதாவது புலம்பிட்டு நின்னுட்டு இருந்தோம்னா நம்ம பக்கத்துல ஒருத்தர் வருவாரு. ஏங்க இந்த மாதிரி பிரைவேட்டா நாங்க கூப்பிட்டு போயிட்டு கீழே கொண்டு வந்து தரிசனம் முடிச்சுட்டு கீழே கொண்டு வந்து இறக்கி விடுறோம். ஒரு பர்சனுக்கு வந்து மேலே போயிட்டு கீழே வர்றதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் சார்ஜ் பண்றோம். லைன்ல நின்னீங்கன்னா கிட்டத்தட்ட நாலுல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் நடக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம கிட்ட சொல்லி நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணி கூட்டு போக பார்ப்பாரு. அதெல்லாம் நம்பாம நம்ம லைன்ல போயிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் தூரம் ஒரு நாலஞ்சு ஸ்டெப் வச்சா போதும், லைன் வந்து மூணு டிவிஷனா பிரியும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் டிவிஷன் வந்து அறுபது ரூபாய் கொடுத்து ஏசி இல்லாம போறது. ரெண்டாவது கியூ பத்து ரூபாய் கொடுத்து போற மாதிரி இருக்கும். அங்க வந்து வயசானவங்களும் அதுக்கப்புறமா ஏதாவது ஹேண்டிகேப்ட் அந்த மாதிரி வந்தாங்கன்னா அவங்க ரொம்ப சீக்கிரமா போகணும் அப்படிங்கறதுக்காக ரெண்டாவது லைன் நிற்கும். மூணாவது வந்து எழுபது ரூபாய் டிக்கெட்டு, அது வந்து ஏசியோட இருக்கும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. நம்ம வந்து மேக்சிமம் லைனை முடிக்கிற வரைக்குமேவும் இந்த க கடலை மிட்டாய் விற்கிறவங்க, பழம் விற்கிறவங்க எல்லாருமே வந்து வந்து அந்த பிரைவேட் வெஹிக்கிள் நம்மளை கூட்டு போற மாதிரி தான் பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருப்பாங்க. இதை எதையுமே கண்டுக்கிறாம நீங்க லைன்ல நின்றுகிட்டே இருந்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு மிஞ்சி போனா ஒரு முந்நூறு மீட்டர் தாங்க. ஒரு பத்து பதினஞ்சு ஸ்டெப்ஸ் வச்சா போதும், சேர் போட்டிருப்பாங்க. நீங்க லைன்ல நிக்க வேண்டியதே கிடையாது. அந்த சேர்ல லைனா உட்காந்துக்கலாம். லைன் மூவ் ஆக மூவ் ஆக நம்ம ஒவ்வொரு சேரா மாறி மாறி உட்காந்துக்கலாம். இதுல எந்த விதமான கஷ்டமுமே கிடையாது. இதை தாண்டி உள்ள போனீங்கன்னா ஒரு கொஞ்ச தூரம் ஒரு ஐநூறு மீட்டர்ஸ் கடந்த உடனே ரெண்டு பக்கமும் பெரிய ராட்சத ஃபேன் ஓடிட்டு இருக்குது, செவத்துல ஃபிட் பண்ணி. ஸோ நம்மளுக்கு வேர்க்குன்ற பிரச்சனையும் கிடையாது. இந்த லைன்ல நிக்கிற இடத்துல ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, அங்க வந்து குரங்கு நிறைய இருக்குது. அது நிறைய வால் சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்குது. இதனால மக்களுக்கு எந்த தொந்தரவுமே இல்லை. அது ஒண்ணுக்கு ஒண்ணு அடிச்சுக்கிறது, ஒண்ணுக்கு ஒண்ணு விளையாண்டுக்கிறது, அந்த மாதிரிதான் இருக்குது. ஸோ லைன்ல நின்று போய்கிட்டே இருக்கும்போது நம்ம எதையுமே கண்டுக்கிறாம முருகனை மட்டும் நினைச்சிட்டு போகணும் அப்படின்ற மைண்ட் செட்ல போனீங்கன்னா உங்களை டைவர்ட் பண்ற மாதிரி அங்க நிறைய விஷயம் நடக்கும். ரைட் சைட்ல வந்து ஒருத்தர் சாட்டையை வச்சுட்டு சாட்டை அடிச்சிட்டு இருப்பாரு. அவர் சாட்டை அடிக்கிறாரு, அவர் ஒய்ஃப் வந்து அந்த ட்ரம்ஸை வாசிக்கிறாங்க. இந்த லெவலோட இருந்துச்சுன்னா அது நம்ம மைண்டை எந்த இடத்துலயும் பாதிக்கப்படுத்த போறது இல்ல. ஃபர்ஸ்ட் அவர் வந்து நம்ம ஹார்ட்டை ரொம்ப ஹர்ட் பண்ற மாதிரி பண்ற விஷயம் என்னன்னா, கத்தியை வச்சு அவர் அவரையே அறுத்துக்கிறாரு. அது பாக்குறதுக்கே ரொம்ப கொடூரமா இருக்கு. அதையும் மீறி அவர் ஒரு செயல் செய்யறாரு.
அவர்கிட்ட வந்து ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை இருக்குது. பெண் குழந்தைக்கு கிட்டத்தட்ட அஞ்சுல இருந்து ஆறு வயசு வரைக்கும் இருக்கும். ஆண் குழந்தை வந்து இப்பதான் தானா எந்திரிச்சு உட்கார்ற வயசுலயே இருக்குது. அந்த குழந்தைய வந்து அந்த பிஞ்சு பாதத்தை ரோட்ல தர தரன்னு இழுத்துட்டு வந்து நடு ரோட்ல உட்கார வச்சு அந்த குழந்தைய சுத்தி டான்ஸ் ஆடுறது, அந்த குழந்தை பக்கத்துல ஒரு துணியை விரிச்சு போட்டு போற வர்றவங்ககிட்ட பணம் கேட்கறது, இது எல்லாத்தையும் போய் பார்க்கும்போது கடவுளை தான் அந்த லைன்ல நிக்கிறவங்க ரொம்ப பேர் வந்து தப்பா பேசுறாங்க. கடவுள் வந்து இவங்களுக்கே கருணை காமிக்கல, நம்ம கஷ்டத்தை எங்க தீர்த்து வைக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேசுறாங்க. தன்னால குழந்தைய வளர்க்க முடியலன்ற சூழ்நிலையில இருக்கிறவரு ரெண்டாவது ஒரு குழந்தைய எதுக்காக இது பண்ணிக்கணும்னு தெரியல. எனக்கு இன்னொரு சந்தேகம் பெருசா வந்தது என்னன்னா, ரெண்டுமே இவர் குழந்தை தானா இல்ல எங்க இருந்து எடுத்துட்டு வந்த குழந்தையான்னு எனக்கு ரொம்ப சந்தேகமா இருந்துச்சு அந்த நிகழ்வு எல்லாம் பார்க்கும்போது. மனசை கல்லாக்கிக்கிட்டு அதை தாண்டி லைன்ல போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா சீக்கிரமாவே விஞ்ச் வந்துரும், அதாவது எலக்ட்ரிக் ட்ரெயின் வந்துரும். நம்ம போற வழியில டிக்கெட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா தாண்டி உள்ள போய்க்கிற வேண்டியதான். டிக்கெட் வந்து ஒருத்தருக்கு அறுபது ரூபான்ற அளவுக்கு சார்ஜ் பண்றாங்க. நான் அதோட ரெசிப்ட் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அதை தாண்டி போனோம்னா அந்த ட்ரெயினை பார்க்கறதுக்கு அப்படி ஒரு அழகா இருக்கும். அது வந்து கவர்மெண்ட் தான் மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு கிளீனா, அந்த அளவுக்கு நீட்டா, ஹைஜீனா இருக்கும். திருப்பி திருப்பி போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசையும் வரும். ட்ரெயின்ல ஏறுறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்க அமைச்சிருக்க தரை வந்து மலை மேல போகுது இல்லையா, அதனால மேல ஏறிக்கிட்டே தான் ட்ரெயின்ல ஏறுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி இருக்கும். ட்ரெயின்ல ஏறி உட்கார்ந்த உடனேவே முன்னாடி வந்து ஒரு ஃபார்ட்டி த்ரீ இன்ச் டிவி வச்சிருக்கிறாங்க. அதுல வந்துட்டு நம்ம சூப்பர் சிங்கர் ஃபேம் பிரியங்கா இருக்காங்க இல்லையா, அவங்களால வாசிக்கப்பட்ட கந்தசஷ்டி கவசம் வந்து அதுல ஓடிட்டு இருக்குது. எல்லாரும் உட்கார்ந்த உடனே கம்ப்ளீட்டா செக் பண்ணிட்டு டோர் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு ட்ரெயினை ஸ்டார்ட் பண்ணாங்க. ட்ரெயின் மலையை நோக்கி மூவ் ஆக ஆரம்பிக்குது. சுத்தி கிளைமேட் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்குது. மலையோட வேற வேற டைமென்ஷனே நம்மளால பார்க்க முடியும். அங்க வந்து மேகங்கள் மலை மேல உரசுறது, இது எல்லாத்தையுமே பார்த்து முடிக்கும் போது மேல போய் இறங்குனா இவ்வளோ சீக்கிரமா வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்கும். சரின்னு ட்ரெயினை விட்டு இறங்கி நம்ம மேலே ஏறி ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு ஸ்டெப்ஸ் மேலே ஏறி போற மாதிரி இருக்கும். மேலே ஏறிட்டோம் அப்படின்னா நம்ம மலை மேலதான் இருக்கோமான்னு நம்மளுக்கே சந்தேகம் வரும். ஏன்னா தரை எல்லாமே வந்து அவ்வளோ பிளைனா அவ்வளோ ஃபிளாட்டா சூப்பரா போட்டிருக்காங்க. அங்க போனோடனே கீழே பார்த்த மாதிரி ரெண்டு டிவிஷன் இருக்கும். லெஃப்ட் சைடு ஒன்று, ரைட் சைடு ஒன்று. நீங்க வந்து லெஃப்ட் சைடு போனீங்க அப்படின்னா அங்க வந்துட்டு ஃப்ரீ தரிசனம் கவுண்டரும் பார்க்கலாம். அங்க வந்து டென் ருபீஸ் கொடுத்து நம்ம லைன்ல நின்று பாக்குற மாதிரியும் பார்க்கலாம். இல்ல ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு டிக்கெட் எடுத்துட்டு கோயில ஒரு ரவுண்ட் அடிச்சு, அதாவது கோவிலுக்கு நம்ம வந்து ஸ்டெப்ஸ்ல ஏறிட்டு போகலையா, அதுக்கு ஆப்போசிட் சைட்ல போய் லைன் ஸ்டார்ட் ஆகும். அங்க இருந்து ஹண்ட்ரட் ருபீஸ் ரோல நின்று நம்ம சாமி பார்க்கலாம். அந்த லைன் வந்து ரொம்பவே மெது மெதுவாக தான் மூவ் ஆகுது. நீங்க கீழே உட்காந்து எல்லாருமே மேக்சிமம் கீழே உட்காந்து உட்காந்தா பார்த்தாங்க. ஸோ உட்காந்துட்டு கொஞ்ச தூரம் நடந்து போன உடனேமே நம்ம திருப்பதியில இருக்கிற மாதிரியே மூணு பெரிய பெரிய ஹால் வச்சிருக்கிறாங்க.
ஃப்ரீ தரிசனத்துல நின்று வர்றாங்களே அவங்களுக்குன்னு ஒரு ஹால், அப்புறம் பத்து ரூபாய் டிக்கெட் எடுத்து வர்றாங்களே அவங்களுக்குன்னு ஒரு ஹால், அப்புறம் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எடுத்து போறவங்களுக்கு ஒரு ஹால். அந்த ஹாலுமேவும் அவ்வளோ கிளீனா இருக்குது. கோயில்ல வந்து சுத்தத்துக்கு எந்த குறையுமே சொல்ல முடியாது. அவ்வளோ நீட் அண்ட் ஹைஜீனா மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. அங்க வந்து ஸ்டீல் சேர்ஸ் போட்டிருக்காங்க. சுத்தி அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்குது. எல்லாமே முடிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா நேரா சாமி பார்க்குற லைன்ல போய் ஜாயின் பண்ணிக்கலாம். அங்க போனோம்னா கோயிலை பார்த்தா பிரமிச்சு போயிட வேண்டியதான். அந்த அளவுக்கு இருக்குது கோயில். கல் எல்லாமே நல்லா கிளீன் பண்ணி நீட்டா ஒவ்வொரு மண்டபத்துல இருக்க ஒவ்வொரு தூணுமேவும் அவ்வளோ நீட்டா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நம்ம சுவாமி பார்க்குற லைன்ல சேர்ந்த உடனே லைன் கட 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 கடன்னு மூவ் ஆக ஆரம்பிச்சிருது. ரொம்ப நேரம் வெயிட் பண்ற மாதிரிலாம் இல்லை. இங்க வந்து பார்த்த பெரிய அதிசயம் என்ன அப்படின்னா, இந்த பில்டிங் வந்து பழைய காலத்துல கட்டினதுன்னு சொல்றாங்க. ஸோ சீலிங் நிமிந்து பார்க்கும்போது சிவனோட நெற்றிக்கண்ல இருந்தா முருகன் வந்தாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வரைபடம் எல்லாமே சீலிங்ல ரொம்ப நீட்டா சூப்பரா வரைஞ்சிருந்தாங்க. இது எல்லாமே பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. இப்படியே சுவாமியை தரிசனம் பண்றதுக்கு கோயிலுக்குள்ள போய் சுவாமியோட சன்னதி சுத்தி லைன்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்த ஒரு கன்றாவியான காட்சி வந்து ரொம்பவே மனசை வருத்துச்சு. கீழே பார்த்த காட்சியை விட இது ரொம்ப கொடூரமா இருந்துச்சு. காமத்தை கழிக்கிறதுக்கு கோயில் எதுக்கு? கோயில் வந்து பக்திக்கான இடம். அங்க வந்து ரொம்ப தூய்மையா இருக்கணும்னு சொல்றாங்க. அங்க வந்து வந்து நீங்க லவ்வர்ஸா இருங்க, உங்களோட லவ் இது பண்ணுங்க, என்ன வேணா பண்ணுங்க, அதுக்கான இடம் வந்து அது கிடையாது. கோயிலுக்கு வந்தா சாமி கும்பிடணும், அதுக்காக தான் நம்ம கோயிலுக்கு போறது. காதலருக்குள்ள அன்பை பரிமாறுறது வேற, காமத்தை பரிமாறுறது வேற. காமம் பரிமாறுறதுக்கான இடம் கோவில் கிடையாதுன்றது என்னோட கருத்து. அதுக்கு பல இடங்கள் இருக்கு, நீங்க அங்க போலாம். கோயில்ல வந்துதான் இந்த மாதிரி வேலை பார்க்கணுன்றது ரொம்பவே மோசமான விஷயம். உங்களோட மனசாட்சிக்கு பயப்படலைனாலும் கடவுளுக்கு பயப்படணும். சரி, கடவுளுக்கும் பயப்படல அப்படின்னாலும் சுத்தி இப்படி கோடான கோடி மக்கள் நின்றுட்டு இருக்க இடத்துலதான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணணுன்றது எந்த தேவையுமே இல்லை. நீங்க இந்த மாதிரி எந்த விஷயத்திலயுமே டைவர்ட் ஆகாம மனசுக்குள்ள முருகனை மட்டுமே சொல்லிக்கிட்டு முருகன் சன்னதியை நோக்கி போனீங்கன்னா இவ்வளவு தூரம் லைன்ல நின்னது, இவ்வளவு தூரம் ட்ரெயின்ல வந்தது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த்துன்னு தோணும். சன்னதிக்குள்ள இருக்க முருகனை பாக்குறதுக்கே கோடான கோடி கண் வேணும். நம்ம எடுத்த பிறப்போட பயனை அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஃபீலிங் கொடுக்கும் நம்ம முருகனை பார்க்கும்போது. நவபாசான சிலை அது இதுன்னு சொல்றாங்க. என்னைக்குமே எந்த கோயில்லையுமே சன்னதியில போய் நின்று நம்ம நேருக்கு நேரா கடவுளை பார்க்கும்போது எந்த எண்ணமுமே நம்ம மனசுல இருக்காது. அப்படிதான் எனக்கு பல இடத்துல ஃபீலிங் கிடைச்சிருக்கு. நானும் நிறைய நினைப்பேன், கடவுள்கிட்ட போய் இந்த கஷ்டத்தை சொல்லணும், அந்த கஷ்டத்தை சொல்லணும், எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லணும் அப்படின்ட்டு. ஆனா சன்னதிக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா எல்லாமே மறந்துடும், சுவாமி மட்டும்தான் கண்ணுக்கு தெரிவாரு அப்படின்னு சுவாமியை ரசிச்சுட்டு இருக்க நேரத்துலதான் நம்ம அத்திம்பே ஒரு வேலை பண்ணாரு. விவிஐபிஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்துட்டு நம்மளை வந்து ஒரு நாயை விட மோசமா போ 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 போன்னு ஒருமையில சொல்லி தோல்ல கையை வச்சு தள்ளி ஆஹ் அவங்க விவிஐபிஸ் எல்லாம் உள்ள கூப்பிட்டு வச்சு அத்திம்பேர் வந்து ரொம்ப சாஷ்டாங்கமா அவங்களுக்கு எல்லா பணிவிடையும் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. முருகருக்கு வேலைக்கு இருக்காரா இல்ல விவிஐபிஸ்க்கு வேலைக்கு இருக்காரான்னு தெரியல. நம்மளை வந்துட்டு ரொம்ப மோசமா ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த கூட்டத்துல ஒரு சிலர் சொல்ல ஆரம்பிச்சாங்க, அதெல்லாம் என்னப்பா ஆயிரம் ரூபாய் டிக்கெட்டா இல்ல பத்தாயிரம் ரூபாய் டிக்கெட்டா, கூட கொஞ்சம் காசு கொடுத்தா முருகனை வீட்டுக்கே கூட்டு போக வேண்டியதானே இப்படிங்கிற மாதிரிலாம் பல குரல் கூட்டத்துல கேட்டுச்சு. ஆனா வழக்கம் போல இதெல்லாம் எதுவுமே அத்திம்பே காதுல விழுகவே இல்லை. அவர் அவர் வேலையை ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருந்தாரு. சரி, சின்ன நிழல் உருவிலையாவது நம்ம முருகனை நம்ம பார்த்தாச்சுன்ற ஒரு நம்பிக்கையோட அங்க இருந்து வெளியில வந்து போகரை கும்பிட போனோம். அங்கேயுமே நல்ல வெள்ளை லைட்டு மாதிரி ரெண்டு விவிஐபிஸ் வந்து எல்லாரையும் நிப்பாட்டி வச்சுட்டு அவங்க உள்ள போய் சாமியை கும்பிட்டு போறதுலதான் ரொம்ப அவசரமா இருந்தாங்க. அங்க நிக்கிற எல்லாரையுமே வந்துட்டு பணத்தால கீழே உள்ளவங்க, நாங்க மேல உள்ளவங்க, வந்தோடனே சாமியை கும்பிட்டு போயிருவோம் அப்படின்னு மத்தவங்களோட மனசுல ஒரு எண்ணத்தை உருவாக வச்சு நிம்மதிக்காக கோயிலுக்கு வந்த இடத்துல ரொம்பவே சங்கடத்தை உருவாக்கி அவங்களுக்குலாம் என்ன கிடைக்க போகுதுன்றது எனக்கு ரொம்ப நாளா ஒரு கேள்வி என்னோட மைண்டுக்குள்ள இருக்குது. உங்களுக்கும் இந்த மாதிரி கேள்வி இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு அங்க ரொம்ப தோணுனது இதுதான், எல்லாரோடையும் மக்களோட மக்களா சமமா இருக்கிறதுக்கு தான் கோவில். அங்கேயுமே வந்துட்டு நான் பதினோரு மணிக்கு வருவேன்ப்பா, அப்படியே கார்ல வந்துட்டு டக்குன்னு நான் போய் சன்னதிக்குள்ள சாமியை பார்த்துட்டு சுவாமி கழுத்துல இருக்கிற மாலை தான் எனக்கு கொடுக்கணும் அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு எதுக்கு இவ்வளோ ஒரு அலட்டல்ன்றது எனக்கு ரொம்ப பெரிய கொஸ்டினா இருந்துச்சு. இவ்வளோ பெரிய அலட்டல் இருக்கிறவங்க நீங்க வீட்லயே ஒரு கோவில் கட்டி நீங்க அங்க போனீங்கன்னா லைன்ல எதுவுமே தேவையில்லை. நீங்க நினைச்ச நேரம் ஒரு ஐயரையோ ஒரு பூசாரியோ வேலைக்கு வச்சு நீங்க அந்த வேலையை முடிச்சுக்கலாம். சரின்ட்டு போகிற கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியில வந்தோம்னா பெரிய விநாயகர் சிலை இருந்துச்சு. அப்பதான் எனக்கு ஒரு விஷயம் புலப்பட்டுச்சு, என்னன்னா ஃபர்ஸ்ட் விநாயகரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எந்த கோயில்னாலும் எந்த சாமியினாலும் கும்பிடுவோம். ஆனா இன்னைக்கு லைன்ல நிக்கிற அவசரத்தை பொருட்படுத்தி விநாயகரை கூட கண்டுக்கிறாம நம்ம உள்ள போய் லைன்ல நின்று முருகனை கும்பிட்டுட்டு எல்லா சுற்று தெய்வங்களையும் கும்பிட்டுட்டு கடைசியில தான் விநாயகரை கும்பிட வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ஆனா விநாயகர் வந்து ரொம்ப மனசு நிறைவா அவ்வளவு அழகா அலங்காரம் பண்ணி சூப்பரா இருந்தாரு. அவரையும் கும்பிட்டு முடிச்சுட்டு ரைட் சைடு கூடி வெளியில வந்து பஞ்சாமிர்தம் வாங்கலாம்னு யோசிச்சப்ப டிவியில வந்த பல இஷ்யூஸ் ஞாபகம் வந்துச்சு. சரின்னு அதை முடிச்சுட்டு சரி நம்ம தான் வரும்போது எலக்ட்ரிக் ட்ரெயின்ல தானே வந்தோம், போகும்போது வேணா நம்ம ரோப் கார் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைமா ரோப் கார் ட்ரை பண்ணி பார்த்தோம். ஒரு பர்சனுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. ரோப் கார் வந்துட்டு டூ தேர்ட்டில இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க ஆஃப்டர்நூன். ஃபர்நூன் வந்துட்டு நைன்ல இருந்து ஒன் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும்னு சொல்றாங்க.
ரோப் காருக்கு வந்து அதிகமாக மலையாளிஸ் தான் வர்றாங்க. அங்கே அதிகமாக நம்ம தமிழர்களே பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாடை விட்டு வேற ஸ்டேட்டுக்குள்ளே போயிட்டோமா, பழனி வேற ஸ்டேட்டில் இருக்கா அந்த அளவுக்கு தோண வைக்கும். ஏன்னா அங்கே ஃபுல்லாக மலையாளிஸ் வராங்க. ஒரு டென் பர்சன்ட் வந்து ஆந்திரா அந்த மாதிரி சைட்ல இருந்து வர்றாங்க. நம்ம அங்கே விசித்திரமான ஒரு ஆள் மாதிரி இருக்க வேண்டியிருக்கு. மரியாதைக்கு பேர் போன மலையாளிஸ் வந்துட்டு இன்னும் மாற மாட்டேங்கிறாங்க. கூப்பிடுறதே ஏய் இங்க வா, ஏய் அது என்ன, ஏ இது அது அப்படிதான் பேசுறாங்க நம்மள.
டூ தேர்ட்டி நாங்களும் வெயிட் பண்ணோம். வந்த உடனேவே கட கட கடன்னு ட்ரெயினை விடவுமே ரோப் கார் ரொம்ப சீக்கிரமா வேலை முடிஞ்சிருது. அங்க வந்து டிக்கெட் எடுத்துட்டு கீழே போய் ஒரு
பாக்ஸுக்கு வந்து மூணு பேர் உட்கார்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அதை விட சூப்பரா இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அங்க பார்க் மாதிரி, அப்புறமா வந்து ஸ்டாச்சூஸ், எலிஃபென்ட், ஜிராஃபி இதெல்லாமே செஞ்சு அங்க வச்சிருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. அதுல வந்து ஒரு குட்டி ஃபால்ஸ் மாதிரி மேல இருந்து விழுந்துட்டு இருந்துச்சு. அது வந்து இயற்கையாவே அங்க இருக்கிறது தான். ஆனா அந்த தண்ணி எங்க போச்சுன்னு தேடி தேடி பார்த்தேன், எங்கேயுமே பதில் கிடைக்கல. அங்க முடிச்சுட்டு கீழே வந்து இறங்குன உடனேவேமும் அவங்க வந்துட்டு இந்த ஒரு பிரைவேட் வெஹிக்கிள் மாதிரி வச்சிருக்கிறாங்க. கவர்மெண்ட் மூலியமா பண்ணினதுதான். சின்ன பஸ் மாதிரி இருக்கும் இல்லையா, அதுல கொண்டு வந்து நம்ம எங்க இறங்கணுமோ அங்கனக்குள்ள இறக்கி விட்டுறாங்க. இதுக்கு மேல எந்த ஃபெசிலிட்டிஸும் கவர்மெண்டால பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். ரெஸ்ட் ரூம் எல்லாம் ரொம்ப நீட் அண்ட் கிளீனா சூப்பரா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அடிக்கடி கிளீன் பண்ணிடுறாங்க. மனசாட்சி இல்லாத மக்கள் பண்ற குப்பைகளையும் அவங்க போடுற வேஸ்ட் எல்லாம் அங்கனங்கன போட்டு போறதையுமே கவர்மெண்ட் சர்வீஸ் வந்து எதுவுமே மனசுல வச்சுக்கிறாம அடிக்கடி கிளீன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஒரு பேப்பர் கிடந்தா கூட எடுத்துட்டு போய் போடுறத வந்து நான் கண் கூட பார்த்தேன். அதனால கோயில் ரொம்பவே நீட்டா இருக்குது. நீங்க போகணும்னா கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. ஆனா இந்த மாதிரி ஸ்கேம் பண்றவங்க யாரையுமே நம்பி ஏமாந்துடாதீங்க. யாருமே நான் சீக்கிரம் கூட்டு போய் விடுறேன், சீக்கிரம் சாமி பார்க்க வைக்கிறேன் அப்படின்னு சொன்னா நம்பாதீங்க. இங்க இருந்து நம்ம கிளம்பி போறதே நம்ம குடும்பத்தோட சந்தோஷமா கடவுளை பாக்குறதுக்கு தான். அதுல அவசர அவசரமா போய் என்ன பண்ண போறோம்? நிதானமா போனோம்னா நம்ம குடும்பத்தோடையும் பேசி சிரிக்கிறதுக்கான நேரம் நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஸோ நீங்களும் பழனி போயிருந்தீங்கன்னா உங்க எக்ஸ்பீரியன்ஸையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோஸ்ல உங்களுக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்துச்சுன்னா அதையுமே சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணலாம். டாடா, பாய்.